என்னைக்கு பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து விலகினமோ அன்றையிலிருந்து தினந்தோறும் எல்லா மேடையிலும் பேசுவது அண்ணா திமுக எடப்பாடி பழனிசாமி கள்ள தொடர்பு வைக்கிறார், கள்ள கூட்டணி வைக்கிறார். அது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ரகசியத்தை வெளிப்படுத்துறீங்க. எந்த தலைவருக்காக இப்படிப்பட்ட வார்த்தை வருமா? பழக்க தோஷம் தான் அந்த வார்த்தை வெளியே வருது. ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறவருக்கு இப்படிப்பட்ட கீழ்த்தரமான வார்த்தை வருது என்று சொன்னால் அது ஸ்டாலின் குடும்பத்துக்கு மட்டும்தான் வரும். திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க எப்படி வேணாலும் விமர்சனம் செய்யுங்க. ஏன்னா எங்களுடைய தலைவர்கள் எல்லாம் அந்த விமர்சனத்தை தாங்கக்கூடிய அளவிற்கு எங்களை ஆளாக்கி விட்டு சென்றிருக்கின்றார்கள். ஆனா திமுக இந்திய கூட்டணியில் அங்க வைப்பதாக ஒரு தோற்றத்தை உருவாக்கி திரு ஸ்டாலின் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார். இவர் என்னைக்கு இந்திய கூட்டணியில அங்கம் வச்சாங்களோ ராசியான மனிதர் ஒவ்வொருவரா அங்கிருந்து விலகி போயிட்டாங்க. இதற்கு நிதிஷ்குமார் தான் முத முத ஒரு ஒருங்கிணைப்பாளராக வந்தார். இவர் முன்னின்று செஞ்ச உடனே அவர் விலகி போயிட்டார். நீங்க அதுக்கு பிறகு பார்த்தீங்களா, இந்த கட்சியில இந்த இந்திய கூட்டணியில ஒரு ஒருங்கிணைப்பு கிடையாது. இன்றைக்கு டெல்லியில கெஜ்ரிவாலும் காங்கிரசும் கூட்டணி அமைச்சிருக்குது. பஞ்சாப்ல காங்கிரசும் கெஜ்ரிவால் கட்சியும் போட்டியிடுது. மேற்கு வங்காளத்தில் இந்திய கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற மம்தா பானர்ஜி தனிச்சு போட்டியிடுறாங்க. அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி கேரளாவில் இந்திய கூட்டணியில் அங்கம் வச்சாலும் தனிச்சு போட்டியிடுது. இதோட வேடிக்கை என்னன்னா, திரு ராகுல் காந்தி அவர்கள் கேரளாவில் ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுறார். அங்க கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த ஒருவருடைய மனைவி அவர் ராகுல் காந்தி எதிர்த்து போட்டியிடுறார். இதுதான் கூட்டணி, இந்தியா கூட்டணி. இது விளங்குங்களா? ஆரம்பமே சரியில்லையே. நீங்க நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றா தானே அந்த இந்திய கூட்டணியை பிரதமராக முடியும். இந்திய கூட்டணிக்கு பிரதமர் யாருன்னு இது வரைக்கும் சொல்ல முடியல. நம்ம பத்தி கேட்கிறார், நீங்க யாரை பிரதமர் நினைக்கணும்? எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஓட்டு போட்டவர்கள் தான் எஜமானவர்கள். ஓட்டு போட்ட மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை காக்க வேண்டும். தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை பெற வேண்டும். தேவையான நன்மைகளை நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு மூலமாக பெற வேண்டும். இதுதான் எங்களுடைய லட்சியம். நாங்க மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெற வேண்டும் என்றெல்லாம் எங்களுக்கு எண்ணம் கிடையாது. எனக்கு முன்னாலே இன்றைக்கு அழகாக இங்கே பேசினார்களே தடார் ரஹீம் அவர்கள், நாங்கள் ஆசைப்பட்டிருந்தா பாரதிய ஜனதா ஓடி இருந்திருக்கலாம். ஏன்னா ஆட்சிக்கு வந்தா, மத்தியில் ஆட்சிக்கு வந்தா எங்களுடைய நாடாளுமன்ற அதில் அமைச்சராக ஈடுபட்டிருக்கலாம். அப்படி அல்ல, எங்களுடைய சுயமரியாதை, சுயமாக நாடாளுமன்றத்திலே நாங்கள் பணியாற்ற வேண்டும். சுதந்திரத்தோடு நாங்கள் பணியாற்ற வேண்டும்.